தமிழ்நாட்டில் நாகஸ்வரம் தவில் கருவியோடு வழங்கப்படும் இசையை மங்கள இசை என்பார்கள். இல்லத்திலும் சமுதாய வழிபாட்டிலும் ஆலய வழிபாட்டிலும் இவ்விசை முக்கிய பங்கு பெறுவதாலும் மங்கள காரணமான செயல்பாடுகளில் முக்கிய பங்கு பெறுவதாலும் இதனை மங்கள இசை என்பார்கள். தமிழ் குடும்பங்களில் நடைபெறும் திருமணம், காதணி விழா, புகுமனை புகுதல் போன்ற இல்லற நிகழ்ச்சிகளின் பொழுதும் சமுதாய விழாக்களில் தொடக்க நிகழ்ச்சியாகவும் ஆலய வழிபாட்டில் காலையில் தொடங்கும் திருப்பள்ளி எழுச்சி முதல் இரவில் இறைவனை பள்ளி எழுந்தருள வைக்கும் வரை இடம்பெறும் நிகழ்ச்சியாகவும் இது விளங்குவதால் இதனை மங்கள இசை என்று அழைக்கின்றார்கள். மங்களம் என்ற சொல் சுபம், ஆக்கம், பொலிவு, நற்செயல், திருமணம், அறம், வாழ்த்து, வழக்கு என்ற பொருள்களில் கையாளப்படுகிறது. மேளம். மங்கள இசை குழுவினரை மேளக்காரர்கள் என்றும் இவ்விசையை மேள இசை என்றும் வழங்குவார்கள். மேளம் என்ற சொல் குழு என்ற பொருளில் கையாளப்படுகிறது. நாகசுரம், ஒத்து, தவில், தாளம் என்ற நான்கின் தொகுதி மேளம் என்று அழைக்கப்படுகிறது. இக்கருவிகளை இசைப்பவர்களை மேளக்காரர் என்றும் அழைப்பர். இதன் அடிப்படையில் கருவிகளுக்கு சுருதி சேர்ப்பதை மேளங்கட்டுதல் என்பர். சின்ன மேளம், பெரிய மேளம். மேளக்குழுவினரை பெரிய மேளம் என்றும் ஆலய வழிபாட்டில் மரபில் அழைப்பர். இதில் நாகசுரம், தவில், ஒத்து, தாளம் என்று இசைப்பவர்கள் இருப்பர். இந்நிலையில் ஆலயத்தில் ஆடல் மூலம் இறைப்பணி செய்த செய்வதனை சின்ன மேளம் என்று அழைப்பர். ஆலய வழிபாட்டில் ஓர் அங்கமாக விளங்கிய ஆடற்கலை வெளியேறிய பின்பு இவ்வாறு அழைக்கப்படும் மரபும் நின்றுவிட்டது. நாகசுரம் மேளக்குழுவின் முதன்மை கருவியாக நாகசுரம் விளங்குகிறது. இதில் ஒரு குழல் கருவியாகும். இதனை பெருவங்கியம் என்றும் நாகசுரம் என்றும் நாயனம் என்றும் அழைப்பர். வங்கியம் என்பதனை இசைக்குழல் என்று நிகண்டு குறிப்பிடுகிறது. வங்கியம் பலதேன் விளம்பி என்று கம்பராமாயணமும் குறிப்பிடுகிறது. புல்லாங்குழலை சிறுவங்கியம் என்றும் நாகசுரத்தை பெருவங்கியம் என்றும் அழைத்தனர். இவ்விரு கருவியின் மூலம் மல்லாரி என்ற இசை இசைக்கப்படுமானால் இறைவன் வீதி உலா எழுந்தருளும் நிகழ்ச்சி ஆரம்பமாகிவிட்டது என்பதனை அறிய முடியும். நாகசுரத்தில் பாரி, திமிரி, இடைப்பாரி, மத்தியம சுருதி என்ற வகைகள் உள்ளன.
நாகசுரத்தின் அளவிற்கு ஏற்பவும் துளை அமைக்கும் முறையிலும் இவ்வாறு பெயரிடப்படுகின்றன. பாரிநாயனம் திருவாரூருக்குரிய சிறப்பான கருவியாகும். இது முகவீணை என்ற கருவிக்கும் இன்று நிலவும் நாகசுரத்திற்கும் இடைப்பட்ட நீளமுடையதாகும். இது சோழர் காலத்து கருவியாக திகழ்கிறது. சிற்பங்களில் காணப்படும் கருவி இதுவேயாகும். திருவாரூரில் குடமுழா என்ற பஞ்சமுக வாத்தியமும் பாரிநாயனமும் இன்றும் சிறப்புடன் போற்றப்பட்டு வருகின்றன. இரட்டை நாயன முறை. மேளக்குழுவில் ஒரு நாகசுரம், ஒரு தவில், ஒரு தாளம், ஒரு சுருதி என்ற நிலையில் இசைக்குழுவினர் இருப்பர். பிறகு இக்குழுவில் இரட்டை நாகசுரம், இரட்டை தவில், ஒரு தாளம், ஒரு சுருதிக்காரர் என்ற நிலையில் குழு தோன்றியது. நாகசுர இசை உலகில் இரு நாகசுரக்காரர்கள் சேர்ந்து இசைக்கும் முறையை திருப்பாம்புரம் சுவாமிநாத பிள்ளை குமாரர்கள் நடராஜ சுந்தரமும் சிவசுப்பிரமணியம் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். திருவீழிமிழலை சுப்பிரமணிய பிள்ளை, நடராஜ பிள்ளையும் தொடர்ந்தனர். மதுரை சகோதரர்கள், திருப்பாம்புரம் சகோதரர்கள், பின்னை நகர் சகோதரர்கள் என்ற நிலையில் இரட்டை நாயன முறை நிலவி வந்தது. இந்நிலையில் இரு தவில்களும் இடம்பெறலாயின. பிறகு தனித்தவில் என்ற நிலை தோன்றியது. இக்குழுவில் கிடுகிட்டி என்ற ஒரு கருவியும் சேர்த்து கொண்டு இசைத்துள்ளனர். திருவீழிமிழலை கிடிகட்டி கிருஷ்ணன் என்பவர் மிக சிறந்த கலைஞராக விளங்கியுள்ளார். தவில் கருவி தோற்கருவி வகையைச் சேர்ந்ததாகும். இது நாகசுரத்துறவின் பக்க கருவியாக உள்ளது. இதனை மேளவாத்தியம் என்றும் இராட்சச வாத்தியம் என்றும் அழைப்பர். ஆலயம் தந்த தனிக்கருவியாகவும் ஆலய வழிபாட்டில் வாத்தியம் என்ற பெயரிலும் மேளம் என்ற பெயரிலும் அழைக்கப்படுகிறது. இக்கருவி மங்கள இசைக்குழுவோடு நையாண்டி மேளத்திலும் இடம்பெறுகிறது. தற்போது கிளாரினெட், வயலின், மேண்டலின் கருவிகளோடு இயைந்து இசைக்கப்படுகிறது. தற்காலத்தில் நாட்டியக் குழுவில் இடம்பெற்று வருகிறது. தவில், தவுள், தவல், மேளம், கொட்டு என்ற பெயர்களில் இக்கருவிக்கு தவில் என்ற பெயரே இயற்பெயராகவும் ஏனையவை இதன் திரிபுகளாகவும் வழங்கப்படுகின்றன. மணமுழவு. தவில் என்ற சொல் பிற்கால வழக்குச் சொல்லாகும். இதனை மணமுரசு என்ற சொற்றொடரை விழாமுரசு என்று சிலப்பதிகார உரை குறிப்பிடுகிறது. மணவுழவு என்பதனை மருதநிலப் பறை என்று தொல்காப்பிய பொருளதிகார உரை குறிப்பிடுகிறது. மணக்கோலம், மணப்பொருத்தம், மணம்புரிதல், மணமகன், மணமகள், மணமண்டபம், மணவறை, மணவறைத் தோழன் போன்ற சொற்களில் வரும் மணம் என்ற சொல் திருமணத்தை குறிப்பதால் மணமுழவு என்பதும் திருமணத்திற்குரிய முழவு என்ற பொருளில் வழங்கப்படுகிறது. இன்றும் திருமண விழாக்களின் பொழுது தவில் கருவி பயன்படுத்தப்படுகிறது.
திருமாங்கல்யம் திருப்பூட்டு செய்யும் பொழுது கெட்டி மேளம் என்று பெயரில் இசைக்கப்படுகிறது. தவிலை அவனத்த வாத்தியம் என்பர். அவனத்தம் என்றால் மூடப்படுவது என்பது பொருள். உருளை வடிவமான மரத்தில் குடையப்பட்ட பானையின் இரு புறங்களிலும் தோலினால் மூடப்பட்ட கருவிகள் ஆதலால் இதை அவனத்த வாத்தியமாயிற்று. தவில் கருவி பானை, வட்டோதரி, குண்டோதரி, கண்கள், தோல், வால் வளையம், நாபி, புல், களி, உரை. தவிலில் மந்தார சுருதி தவில், திமிரித் தவில் என இருவகை உள. மந்தார சுருதித் தவில் திமிரித் தவிலை விட அளவில் சற்று பெரியதாக இருக்கும். சிவாலயங்களில் மந்தார சுருதி தவில்கள் இருப்பதனை இன்றும் காணலாம். இன்றைய நிலையில் திமிரி தவில்களையே கலைஞர்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இப்படிக்கு உங்கள் அன்பன் ஜெயபாலன் ராமையா, இசை வேளாளர் சமூக நலச் சங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர்.